சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. அந்த பாடலை அப்படிதான் நான் எழுதியிருக்க கூடாது, கண்ணதாசனை வருத்திய டபுல் மீனிங் பாட்டு. அதாவது கவிஞர் கண்ணதாசன் எழுதிய ஒரு டபுல் மீனிங் பாடலை நான் எழுதியிருக்கக்கூடாது என்கிற விதமாக அது இரத்தத்தின் கோளாறு வயது வயதாக எல்லாம் மாறுகிறது என்று வருத்தம் தெரிவித்துள்ளார். என்ன சுவாரஸ்யமான தகவல், அப்படி எதற்காக என்ன பாட்டிற்காக கண்ணதாசன் அவர்களே வருத்தப்பட்டார் என்பதை தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். தமிழர்களது வாழ்க்கையும் பண்பாட்டையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதேபோல்தான் தமிழையும் இலக்கியங்களையும் பாடல்களையும் பிரிக்க முடியாதோ அதேபோலதான் தமிழர்களின் நவீன கலாச்சாரமாக மாறியுள்ள சினிமாவையும் பாடலையும் பிரிக்கவே முடியாது. அதனால் சினிமா பாடல்களை அனைத்தும் நல்ல பாடல்கள் என்றோ எல்லா பாடல்களும் மோசமான பாடல்கள் என்றோ கூறிவிட முடியாது. ஒரு பாடலை நல்ல பாடல் என்று அந்த பாடலின் இசை, அது பாடப்படும் முறை, பாடலின் கருத்து, குரல் என எல்லாமும் சேர்ந்துதான். அந்த வகையில் சிறந்த கவிஞர்கள் கூட அந்த பாட்டின் அந்த படத்தின் சூழலுக்கு அப்போதைய மனநிலையின் உணர்ச்சி வச்சியில் எழுதப்படும் பாடல்கள் சில நேரங்களில் இரட்டை அர்த்த பாடல்களாக அமைந்து விடுவதுண்டு. இதற்கு கவிஞர் கண்ணதாசன் விதிவிலக்கல்ல. அப்படி கவிஞர் கண்ணதாசன் எழுதிய ஒரு டபுல் மீனிங் பாடலை தான் எழுதியிருக்கக்கூடாது என்கிற விதமாக அது இரத்தத்தின் கோளாறு, வயது வயது ஆக ஆக இப்படிதான் மாறும் என்று வருத்தமும் தெரிவித்துள்ளார். கவிஞர் கண்ணதாசனை வைத்து புதுவிதமான ஒரு நிகழ்ச்சியில் நடந்த விரும்பிய வானொலி நிலையம் 1974ஆம் ஆண்டு கல்லூரி மாணவர்களை கேள்வி கேட்க வைத்து அதற்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் பதிலளிக்கும் விதமாக நிகழ்ச்சியை வடிவமைத்திருந்தனர். அந்த நிகழ்ச்சியில் ஒரு மாணவி, உங்களை பொறுத்தவரை பணத்துக்காகவோ புகழுக்காகவோ பாட்டு எழுத வேண்டிய அவசியமில்லை, அப்படி இருக்கும் பொழுது இலந்தம்பழம் போன்ற டபுல் மீனிங் பாடல்களை எழுதியிருக்கிறீர்கள் என்று ஒரு மாணவி கேள்வி கேட்க, இதற்கு கவிஞர் கண்ணதாசன் படத்தில் வருகிற ஒரு கேரக்டர் இலந்தம்பழம் விற்றால் இலந்தம்பழம் எழுத வேண்டியிருக்கிறது, வேர்க்கடலை விற்றால் வேர்க்கடலை எழுத வேண்டியிருக்கிறது, அவளுக்கு தத்துவ பாடல் எழுத முடியாது, இரண்டு அர்த்தம் வராத மாதிரி அன்றைக்கு எழுதியிருக்க வேண்டாம், ஆனால் அந்த நேரத்தில் உணர்ச்சிகள் எப்படி என்றால் இப்போதைய அப்போதைக்கும் வித்தியாசம் இருக்கிறது, 5 வருடங்களுக்கு இடையில் மாற்றங்கள் இருக்கும், அதற்கு முன்னால் எல்லாம் ஒரு கடவுள் பாட்டு எழுதினால் கூட கொஞ்சம் கவர்ச்சியாக எல்லோரும் கடவுள் பாட்டில் கூட கவர்ச்சியாக எழுதுகிறார்கள் என்று கேட்பார்கள். அது இரத்தத்தினுடைய கோளாறை தவிர அது அந்தந்த காலத்திற்கிடையே கோளாறு, அது வயதுடைய கோளாறு என்று கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் சுவாரஸ்யமாக அந்த மாணவிக்கு பதிலை அளித்திருப்பார்.